வணக்கம் மாணவர்களே. சிலப்பதிகாரத்தின் மூன்றாவது காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கவுந்தியடிகள் கோவலனுக்கு கூறிய அறிவுரைகள் என்ற பகுதி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது காணொளியில் சில அறிவுரைகளை கூறியதை சொன்னேன். கோவலன் தவறை சுட்டிக்காட்டி கோவலனுக்கு அறிவுரை கூறினார். பாவங்களிலிருந்து விலகுங்கள், விலகாதபடின் துன்பங்களை அனுபவிக்க நேரிடும், தீவினை பயன்கள் போக்க முடியாதவை, இப்படி என்றெல்லாம் பெரியவர்கள் அறிவுரைகளை கே கேட்க வேண்டும். இப்படி பல அறிவுரைகளை கோவலனுக்கு கூறியதை சொன்னேன். அடுத்த விஷயத்துக்கு நாங்கள் போகிறோம் பிள்ளைகள். இங்கே பாருங்க. ஒய்யா வினை பயன் உண்ணும் காலை கையாறு கொள்ளார் கற்றறிமாக்கள். ஒய்யா வினை பயன் உண்ணும் காலை கையாறு கொள்ளார் கற்றறிமாக்கள். இப்படி ஒரு அறிவுரையை சொல்கிறார். கற்றறிமாக்கள், இதுக்கு முதல்ல பொற சொன்னீங்கன்னா சரியா இருக்கு. அறநூல்களை கற்றுணர்ந்த பெரியவர்கள் ஒய்யா வினை பயன் போக்க முடியாத தீவினை பயனாகிய துன்பங்களை, இரண்டு பிள்ளைகள், கற்றறிமாக்கள் அறநூல்களை கற்றுணர்ந்த பெரியவர்கள் ஒய்யா வினை பயன் போக்க முடியாத தீவினை பயனாகிய துன்பங்களை உண்ணும் காலை அனுபவிக்கின்ற காலத்தில் கையாறு கொள்ளார், செயலிழந்து கலங்க மாட்டார்கள். அப்ப கவுந்தியடிகள் என்ன சொல்றாண்டால், ஒய்யா வினைப்பயன் உண்ணும் காலை கையாறு கொள்ளார் கற்றறிமாக்கள். அறநூல்களை கற்றுணர்ந்த பெரியவர்கள் போக்க முடியாத தீவினை பயன்களாகிய துன்பங்களை அனுபவிக்கின்ற போது செயலிழந்து கலங்க மாட்டார்கள். அப்ப கோவலனுக்கு கவுந்தியடிகள் சொன்ன அறிவுரை என்ன? இதை எப்படி அறிவுரையா எழுதுவோம் என்றால், தீவினை பயன்கள் போக்க முடியாதவை, அது தருகின்ற துன்பத்தை அனுபவிக்கின்ற நிச்சயம் அனுபவித்தே தீர வேண்டும். அப்ப கவுந்தியடிகள் சொல்ற அறிவுரை என்னென்றால், தீவினை பயன்கள் போக்க முடியாதவை, ஒய்யா வினைப்பயன் உண்ணும் காலை, அப்ப அது தருகிற துன்பத்தை அனுபவித்தே தீர வேண்டும். அத்துன்பங்கள் வருத்துவதுன்ற போது கையாறு கொள்வதனால கலங்குவதனால எந்த பயனும் கிட்டாது. இது கவுந்தியடிகள் சொல்ற அடுத்த அறிவுரை. அப்ப இது கூட என்னண்டா பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், ஊழின் வலிமைதான். ஏன் ஒய்யா வினைப்பயன் உண்ணும் காலை போக்க முடியாத தீவினை பயன்கள். அப்ப தீவினை பயன்கள் போக்க முடியாதவை என்பது ஊழினுடைய வலிமையை வெளிப்படுத்துகின்றது. பிரிதல் துன்பமும் புணர்தல் துன்பமும் உருவிலாளன் ஒருக்கும் துன்பமும் புரிகுழல் மாதர் புணர்ந்தோர்க்கு அன்றி ஒரு தனி வாழ்க்கை உறவோர்க்கு இல்லை. பிரிதல் துன்பமும் அப்படியே சொல்லுங்க, மகளிரை பிரிவதனாலே ஏற்படுகின்ற துன்பம், புணர்தல் துன்பமும் அவர்களோடு சேர்வதனாலே ஏற்படுகின்ற துன்பம், பிரிதல் துன்பமும் புணர்தல் துன்பமும் உருவிலாளன் ஒருக்கும் துன்பமும். உருவமற்ற மன்மதன், உருவிலாளன் உரு இல்லாதவன், அப்ப உருவமற்ற மன்மதன் ஒருக்கும் வருத்துவதனாலே ஏற்படுகின்ற துன்பம். அப்ப மகளிரை சேர்வதனாலே ஏற்படுகின்ற துன்பமும் அவர்களை பிரிவதனாலே ஏற்படுகின்ற துன்பமும், இந்த காலங்களில் மன்மதன் வருத்துவதனாலே ஏற்படுகின்ற துன்பமும், புரிகுழல் மாதர் சுருண்ட கூந்தலை உடைய பெண்களை சேர்ந்து வாழ்வோருக்கு அன்றி ஒரு தனி வாழ்க்கை, ஒரு தனியான வாழ்க்கையினை வாழுகின்ற உறவோர்க்கு துறவியர்களுக்கு ஒருபோதும் இல்லை. அப்ப துறவின்ற மேன்மையை எடுத்துக்காட்டி அவனுக்கு அட்வைஸ் பண்றான். பல ஐடியா கவுந்தியடிகள். ஒன்று ஊழின்ற வலிமையை எடுத்துக்காட்டி சொன்னான். இப்போ இதில் சொல்றா துறவின்ற மேன்மையை எடுத்து காட்டுறான். என்னண்டு, மகளிரை பிரிவதனால ஏற்படுகிற துன்பமும் அவர்களோட சேர்வதனால ஏற்படுகிற துன்பமும் இந்த காலங்களில் மன்மதன் வருத்துவதனால ஏற்படுகிற துன்பமும் சுருண்ட கூந்தலையுடைய பெண்களை சேர்ந்து வாழ்வோருக்கு அன்றி ஒரு தனி வாழ்க்கை, ஒரு தனித்த வாழ்க்கையினை வாழுகின்ற துறவியர்களுக்கு ஒருபோதும் இல்லை. விளங்குதா? ஸோ கவுந்தியடிகள் கோவலனுக்கு சொன்ன அறிவுரை என்ன? மகளிரை சேர்ந்தாலும் பிரிந்தாலும் துன்பமே ஏற்படும். மகளிரை சேர்வதனாலும் பிரிவதனாலும் துன்பமே ஏற்படும். துறவின்ற மேன்மை எப்படி காட்டப்படுது சொல்லுங்க. அப்போ ஒரு தனி வாழ்க்கை வாழ்பவர்கள், ஒரு தனித்த வாழ்க்கையினை வாழ்பவர்கள், ஒரு ஒப்பற்ற வாழ்க்கையை வாழ்பவர்கள். இத்தகைய துன்பங்கள் அவர்களை ஒருபோதும் நேர்வதில்லை, அவர்களுக்கு நேர்வதில்லை. எது? மகளிரை சேர்வதனாலேயும் பிரிவதனாலேயும் ஏற்படுகிற துன்பம் இந்த துறவியர்களுக்கு கிட்டாது. ஸோ இது துறவின்ற மேன்மை காட்டப்படுகிறது. ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன் இப்போ கவுந்தியடிகள் கோவலனுக்கு சொன்ன அறிவுரை. பொய்யாவினை பயன் உண்ணும் காலை கையாறு கொள்ளார் கற்றறிமாக்கள். அறநூல்களை கற்றவர்கள் இந்த தீவினை பயன்கள், போக்க முடியாத தீவினை பயன்களை அனுபவிக்கின்ற காலத்தில் கலங்க மாட்டார்கள். பிரிதல் துன்பமும் புணர்தல் துன்பமும் உருவிலாளன் ஒருக்கும் துன்பமும் புரிகுழல் மாதர் புணர்ந்தோர்க்கன்றி ஒரு தனி வாழ்க்கை உறவோர்க்கு இல்லை. மகளிரை பிரிவதனாலேயும் அவர்களோட சேர்வதனாலேயும் இந்த காலங்களில் மன்மதன் வருத்துவதனாலேயும் ஏற்படுகிற துன்பம் இந்த பெண்களை சேர்ந்து வாழ்வோருக்கு அன்றி ஒரு தனித்த வாழ்க்கையை வாழுகின்ற துறவியர்களுக்கு ஒருபோதும் கிட்டாது. தொடர்ந்து போவோம். பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர். பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர். பெண்டிரும் பெண்களும் உண்டியும் உணவுமே இன்பமான பொருள் என்று உலகில் கொண்டோர், இந்த உலகத்திலே கருதி கொண்டவர்கள் எல்லாம் உருவும் கொள்ளா துன்பம் கண்டனர் ஆகி, அளவு கடந்த துன்பம், உருவும் கொள்ளா துன்பம், அளவு கடந்த துன்பத்தினை அடைந்தவர்களாகி. அப்ப இதுல அடுத்த அட்வைஸ் எடுக்கும்.
என்ன கோவலனுக்கு சொன்ன மூன்றாவது அறிவுரை என்றால், இந்த உலகத்தில் பெண்களும் உணவும் தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் எல்லோரும் அளவு கடந்த துன்பத்தை அடைவார்கள். பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர் உருவும் கொள்ளா துன்பம் கண்டனர் ஆகி. அப்ப பெண்களும் உணவும்தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் அளவு கடந்த துன்பத்தை அடைவார்கள். மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. அப்ப பாருங்க, மூன்று அட்வைஸ் சொல்லிட்டார் கவுந்தியடிகள் கோவலனுக்கு. ஒன்று, பொய்யாவினை பயன். அறநூல்களை கற்றுணர்ந்த பெரியவர்கள் தீவினை பயனாகிய இந்த போக்க முடியாத தீவினை பயன் தருகிற துன்பங்களை அனுபவிக்கிற போது கலங்க மாட்டார்கள். சொல்ற அட்வைஸ் என்ன இது கூடாக? அப்ப தீவினை பயன்கள் போக்க முடியாதவை, அது தருகிற துன்பத்தை அனு அனுபவிக்கிற போது கலங்குவதனால் பயன் கிட்டாது. மகளிரைச் சேர்ந்தாலும் பிரிந்தாலும் துன்பமே ஏற்படும். இந்த உலகத்தில் பெண்களும் உணவுத்தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் எல்லோரும் அளவு கடந்த துன்பத்தை அடைவார்கள். பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர். இந்த உலகத்திலே பெண்களும் உணவுமே இன்பமான பொருள் என்று கொண்டவர்கள் உருவம் கொள்ளா துன்பம் அளவு கடந்த துன்பத்தினை அடைந்தவர்களாகி கடவுளர் வரைந்த துறவிகள் நீக்கிய கடவுளர் துறவிகள் துறவிகள் நீக்கிய காமம் சார்பா காமத்தினை பற்றுக்கோடாக கொண்ட காதலில் உழந்து காதலினால் வருந்தி அங்கே ஏமம் சாரா இடும்பை எய்தினர். அங்கே கரை காண முடியாத துன்பத்தை அடைந்தார்கள். இந்த பெண்களும் உணவுந்தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் எல்லோரும் என்ன செய்தார்களாம் பிள்ளைகள்? கடவுளர் இந்த துறவிகள் நீக்கிய காமத்தினை பற்றுக்கோடாக கொண்ட காதலிலே உழந்து அளவு கடந்த துன்பத்தை அடைந்தார்கள். அப்ப கவுந்தியடிகள் சொல்ற அட்வைஸ் என்ன பிள்ளைகள்? இந்த உலகத்துல பெண்களும் உணவும் தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் எல்லோரும் அளவு கடந்த துன்பத்தை அடைவார்கள். காமம் சார்பா காதலில் உழந்து, காதல் காமத்தினை பற்றுக்கோடாக கொண்டது. காமம் சார்பா காதலில் உழந்து ஏமம் சார்பா இடும்பை எய்தினர். அப்ப காமம் சார்பா காதலில் உழந்து ஏமம் சாரா இடும்பை எய்தினர் என்றால் பிள்ளைகள், காதல் காமத்தினை பற்றுக்கோடாக கொண்டது. அது ஏமம் சாரா இடும்பை தருவது, அளவு கடந்த கரை காண முடியாத துன்பத்தை தருவது. இவ்வளவும் கவுந்தியடிகள் கோவலனுக்கு சொன்ன அடுத்த அறிவுரை. பாப்பம் இருக்க மூன்று: பொய்யா வினைப்பயன், உண்ணும் காலை கையாறு கொள்ளார் கற்றறிமாக்கள். இது ஒரு அறிவுரை.
போக்க முடியாத தீவினை பயன்கள், தீவினை பயன்கள் போக்க முடியாதவை. கலங்குவதனால் பயன் கிட்டாது. மகளிரை சேர்ந்தாலும் பிரிந்தாலும் துன்பமே ஏற்படும். அடுத்தது பிரிதல் துன்பமும் புணர்தல் துன்பமும், இந்த பாடலடியை வச்சு சொல்றேன். அடுத்தது பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர். இதை வச்சோண்டு சொல்லுங்க, இந்த உலகத்தில் பெண்களும் உணவும் தான் இன்பமான பொருள் என்று கருதியவர்கள் எல்லோரும் அளவு கடந்த துன்பத்தை அடைவார்கள். அடுத்தது காமம் சார்பா காதலில் உழந்து. இந்த பாடலை வச்சு சொல்லுங்கோ, காதல் காமத்தினை பற்று கோடாக கொண்டது. ஏமம் சாரா இடும்பை தருவது, கரை காண முடியாத துன்பத்தை தருவது. இவ்வளவும் கவுந்தியடிகள் கோவலனுக்கு கூறிய அடுத்த அறிவுரைகள். முதல் பாடல மூன்று அறிவுரை சொன்னான், இதில் நாலு அறிவுரை சொல்லியிருக்க. இன்னொரு காணொலியோடு நாங்கள் முடித்து கொள்ளலாம் இந்த விஷயத்தை. பயனுடையதாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழால் வைய தலைமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.